ஆகா, நேக்க உள்ள பழம் பார்த்து ஆள் நிக்கிறானே, பயங்கரமா பசிக்குதாடா. கையில வர காசு இல்லையே. இப்ப எப்படி சாப்பிடுறது? கரெக்ட், உள்ள இருக்க சாப்பாட்டுல ஒவ்வொன்றையும் ஒரு சாம்பில வாங்கி அதை 3 பர்சல் ஆக்கி ஒன்ன சாப்பிட்டு ரெண்டையும் பொண்டாட்டி கொண்டு கொடுத்துட வேண்டியதான். துணிஞ்சு இறங்கடா மாடசாமி.
அடம் பிடிக்காம வா சொல்றேல, வா உள்ள வான்னு சொல்றேல, வான்னு சொல்றேல.
ஏமா ஏமா ஏமாமா, ஏன் இந்த குழந்தைய போட்டு டார்ச்சர் பண்றீங்க? என்ன விஷயம்?
அடம் பிடிக்கிறா.
ஷாப்பிங்க்கு வந்தோம் சார். சாப்பிட்டு போலான்னு ஹோட்டலுக்கு வந்தா வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா சார். உள்ள வரமாட்டேங்கிறா. நீங்க கொஞ்சம் சொல்லுங்க சார், அவளை சாப்பிட சொல்லி கொஞ்சம் பயமுறுத்துங்க சார்.
இப்ப இவளை பயமுறுத்தி சாப்பிட வைக்கணும், அவ்வளவுதானே? சரி, இவளை சாப்பிட வச்சா எனக்கு நீங்க என்ன கைமாறி செய்வீங்க?
சரி, உங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி தரேன் சார்.
சாப்பாடா? ஐயோ, நான் நினைச்சேன் சொல்லிட்டு எப்படி பட்டீங்கம்மா.
சரி, எப்படியாவது அவளை சாப்பிட வச்சிருங்க.
ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. உள்ள போய் இந்த பிள்ளை என் கூட தனியா உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பலைன்னா என் பேரை மாத்திக்கங்க. இப்ப பாருங்க என் திறமைய. ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? யார் தெரியுமில? குரங்கு குதறி இப்படி குதறி.
குரங்குதான் பேசாதில்ல.
நான் பேசுற குரங்கு அப்படியே கடிச்சு பராண்டி வரண்டி விட்டுரு. ஆமா, மரியாதையா போய் சாப்பிடுவோம். போகல போ, பாக்குறத பாரு, பாக்குற பிச்சு பிடிய முச்சு போ.
வா.
அட போதுமா, வேமா போங்க, சாப்பாடு தீந்துற போதும். ஆமா, சாப்பிட என்ன வேணும் உனக்கு? அங்க என்ன பார்வை, இங்க பதில் சொல்லு.
ஃபேமிலி தோசை வேணும்.
ஃபேமிலி தோசை வாய். இந்த பாப்பாவுக்கு ஒரு ஃபேமிலி தோசை கொண்டா.
Yes sir. Okay sir.
எனக்கு
உங்களுக்கு?
தள்ளி வையா தூக்குது. அதாவது 20 ஊத்தப்பம், 40 ஆனியன் தோசை, ஒரு 36 பொங்கல், ஒரு 20 இட்லி. அப்படியே பல்கா பார்சலை கட்டி கொண்டு வா. வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூலையில உட்காந்து கட்டு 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 கட்டி குளிக்கிறோம். ஓகே? வாங்குற இடத்துல உன்னை மாதிரி ஆளை வச்சுக்கிட்டு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்டா.
ஏன் சார் இங்கேயே சாப்பிடலாம் சார்?
சொல்றதை மட்டும் கேட்டா போண்டாவுக்கு வந்து பொச கட்டப்பல. அட என்ன திடீர்னு பாப்பா போலீஸ் ஆகி உட்கார்ந்துருக்கு?
ஏய், என்ன பார்த்தா பாப்பா மாதிரியே தெரியுது உனக்கு?
இல்லைங்க, இங்க ஏற்கனவே.
ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிற போலீஸ் ஆபீசரை பார்த்து எவ்வளவு தைரியம் தான் உம்மா கொடுப்படா நீ?
ஐயோ உம்மா நான் உங்களுக்கு கொடுக்கலங்க, அந்த பாப்பா கொடுத்தங்க.
பொய்யா சொல்ற நீ? பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி.
போதும்மா.
போதுமா போதும்.
அம்மா
இந்த பார், ஹோட்டலுங்கிறதுனால தான் உன்னை உயிரோட விடுறேன். வெளியே வாடா, நீ தின்னதெல்லாம் நான் வெளில எடுக்கிறேன்.
வெளியே வேறயா?
ச்சே, சாப்பிடலான்னு வந்தேன், மூடே அவுட் ஆயிடுச்சு. ஐயோ ஐயோ, எல்லாம் என் தலை எழுத்து.
ஆத்தி ரூட்டு வேற பக்கம் போயிருச்சே.
ஹலோ, உன் வீட்டு புள்ளைய நீ அடிச்சுக்க உதச்சிக்க கண்டிச்சுக்க, ஆனா ஊரா வீட்டு புள்ளைய மிரட்டுன இதுதான் உனக்கு கெதி. ஜாக்கிரதை.
பைசா இல்லாம சாப்பிட வந்ததுக்கு இவ்வளவு பெரிய பனிஷ்மெண்டா? அரை முட்டை அரிசியாங்க அனுப்பிச்சு விட்டுருங்க, அனுப்பிச்சு விட்டுருங்க. அப்பாடா.
என்னங்க இங்க வாங்க.
என்னம்மா?
ரெண்டு தடவை உங்களை தேடி போலீஸ் வந்துட்டு போச்சு.
போலீஸா? என்னை தேடி இருக்கு போலீஸ் வருது?
யாருக்கு தெரியும், அந்த சாம்பிள் மேட்டர் லீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அது லீக் ஆனா நான் வெளியே தலை காட்டவே முடியாது.
எதுக்கு தலை காட்டுறீங்க? சாம்பிள்ங்கிற பேர்ல ஃப்ராட் தனம் பண்ணதெல்லாம் போதும். பேசாம கடைக்குள்ள உட்காந்து மூடிக்கிட்டு வியாபாரத்தை பாருங்க.
மூடிக்கிட்டு எப்படி வியாபாரம் பார்க்க முடியும்?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இருந்த ஒரு பையனும் ஓடி போயிட்டான். உள்ள போய் வேலையை பாருங்க.
ஏய், யாருமே நீங்க மாடசாமி?
நீங்களா?
ஓ, நீயா? நீதானே அன்னைக்கு எனக்கு உம்மா கொடுத்தவன்?
ஐயோ, அது உங்களுக்கு கொடுத்த உம்மா இல்லைங்க, குழந்தை கொடுத்த உம்மா. உங்களுக்கு நினைச்சு நினைச்சு ஏன் ஃபீல் பண்றீங்க?
ஃபீல் பண்றடா, அப்படியே விட்டனா தெரியும். ஆமா, மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களெல்லாம் கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க மொத மாச சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே?
முழு சம்பளத்தையும் வாங்குறது இல்ல, முக்கால் சம்பளத்தை தாம்மா வாங்கி.
சீ, வெக்கமா இல்ல உனக்கு?
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
சரி, இப்போ ரீசெண்டா அந்த 3 பசங்களை அவங்க பேர் என்னப்பா?
சரவண, நெத்திலி, சொதப்பல்.
அந்த 3 பசங்களை நீ தானே வேலைக்கு சேர்த்த?
ஆமா, நான் தான் சேர்த்தேன்.
அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா.
ஐயோ,
ஐயோ, பவானி பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டானா? என்னடி நான் உன்னைய கூட்டி வந்த மாதிரியே இருக்கு.
எல்லாம் உங்களாலதான். இதெல்லாம் தேவையா?
என்ன ரொமான்ஸ்?
சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா.
இப்போ அந்த 3 பசங்களோட பேரு, டீடைலு, ஊரு, சொந்தம் பந்தம் எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்து ஆகணும்.
அப்படியா? சொல்லிடுறேம்மா. அதாவது அவனுக்கு ஊரு வந்து தூத்துக்குடி பக்கத்துல ஏதோ ஆறுமணியம்னு.
6 மணியும் இல்லைங்க மேடம், ஆறுமுகநேரி. அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம். நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும்.
ஆமா, நீ யாரு?
இவ ஒய்ப்புங்க.
அந்த ஆள் சொல்றது உண்மையா?
ஆமாங்க, இவர்தான் என் ஹஸ்பண்ட்.
சரி நம்புறேன். இத பார், நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன். அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் மிதிக்கிற மிதில எல்லாம் பிதுங்கிக்கும். யோ, இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கோ.
Okay madam.
எதுக்கு இவனையும் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனா தான் சரியா வருவான்.
ஏங்க, அந்த அம்மாவுக்கு போய் எப்ப உமா கொடுத்தீங்க?
ஐயோ, அது சும்மாடி.
கர்மம், எல்லாம் என் தலையை எழுத்து தள்ளியா.
மல்லியா, மல்லு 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 மல்லு.